அதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்று கொஞ்சம். அதுக்கப்புறமா போதுமான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கிறோம். இப்போ மிளகாயை போடுவோம். ஒரு இந்த பீக்கங்காவுக்கு நான் வந்து ஒரு பதினஞ்சு பதினாறு மிளகா எடுத்துட்டேன். சிம்மில் வைப்போம், தீஞ்சிட போகுது, அதனால் சிம்மில் வச்சாச்சு. அந்த மிளகாயை வச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரு ஒரு நூறு கிராம் இல்லை ஐம்பது ஐம்பது இல்லை ஐம்பத்து கொஞ்சம் கூட போட்டு உளுந்தை வறுத்து எடுத்துப்போம் கூட. ஏன்னா இதுக்கு வந்து தேவையானது வந்து வரமிளகா, இந்த வறுக்கிறமே இந்த உளுந்து, அது கூட ஒரு பெரிய எலுமிச்சம்பழத்தை விட கொஞ்சம் கூடுதலாக ஒரு புளி, அது ஊற வச்சுருக்கேன் உங்கள் தண்ணியில். ஏன்னாக்கா மையறதுக்கு ஈஸியாக இருக்கும். மிக்சியில் போடும்போது கடை கடன்னு அடிக்காமல் கொஞ்சம் ப்ளசண்ட்டாக இருக்கணுன்றதுக்காக அதை ஊற வச்சுருக்கிறேன். அது புளி போதுமான அளவுக்கு. இப்போ இந்த உளுந்து வறுபட்டுடுச்சு. கொஞ்சம் லைட்டாக செவக்க அரை சேர்க்க வச்சு எடுத்துடலாம். உளுந்தை வறுத்தாச்சு. அதுக்கப்புறமா உளுந்தை எடுத்த பிறகு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த அரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா பீக்கங்காய், இந்த பீக்கங்காயை இதில் சேர்ப்போம். உளுந்து எடுத்துட்டேன். இப்போ பீக்கங்காயில் இந்த எண்ணெயில் சேர்க்கலாம். எண்ணெயில் சேர்த்துட்டு இது நல்லா வதக்கணும் இந்த பீக்கங்காவை. அது கொஞ்சம் நேரம் ஆகும், உடனெல்லாம் வதங்காது. நல்லா வதங்கி அரைச்சா தான் நல்லா வாசமாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் நம்ம என்ன பண்ணணும், நல்லா வதங்க விடணும். எண்ணெய் இருக்கிறது போதும்.
இந்த எண்ணெயிலே வதங்கினா போதும். அதனால் இந்த எண்ணெயிலே இருக்கட்டும். இது வதங்கணும் கொஞ்சம் நேரம். இது என்ன பண்ணலாம், கொஞ்சம் உப்பு வேணால் ஆட் பண்ணலாம். எண்ணெய் இது சீக்கிரம் இது வந்து வதங்கணும் அப்படின்னா எல்லாருமே அப்படி தானே பண்ணுவாங்க. கொஞ்சம் உப்பு போட்டால் சீக்கிரமாக வதங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. போடுவோம் நம்மளும் உப்பை போட்டாச்சு, உப்பு போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். இப்பயும் வதங்கிறத விட கொஞ்சம் வேகமாக வதங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நானும் பண்ணுறேன், அதான் உங்களுக்கு நானும் சொல்கிறேன், இந்த விஷயத்தை தான் சொல்கிறேன். ம் பாருங்கள், இப்போ கொஞ்சம் வாணல் நிறைய இருந்தது பீக்கங்காய் இப்போ அளவில் குறைஞ்சிச்சு பாருங்கள். இதான் இதையே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி இது நல்லா வதங்கிடும். இது உளுந்து எதுக்குக்காக போடுறதுனாக்கா வாசமாக இருக்கும். இந்த பீக்கங்காய் துவையலுக்கு வந்து உளுந்து போடுறது வந்து அதுக்கு அதனுடைய டேஸ்ட்டை கொஞ்சம் கூட்டி கொடுக்கும், அதுக்காக தான். அதனால் இந்த மிளகா, புளி, உப்பு, இந்த உளுந்து, இந்த காய் இதெல்லாத்தையும் போட்டு அரைக்கணும். அரைச்சி லாஸ்ட்டில் ஒரு தாளிப்பு போடணும். எண்ணெய் போட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு நல்லா பொரிய விட்டு இதை எடுத்து கொட்டி தாளித்து எடுத்து வச்சிட்டோம்னாக்கா இது நல்லாயிருக்கும். தோசைக்கு, இட்லிக்கு, சாப்பாட்டுக்கு சாப்பாட்டுக்கு சாப்பிடும்போது சாப்பாட்டில் போட்டு இது கொஞ்சம் நல்லெண்ணெய், நெய் அது மாதிரி எதாவது விட்டு சாப்பிட்டோம்னாக்கா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது உடம்புக்கு நல்லதும் கூட. இந்த பீர்க்கங்காய் இது நாட்டுக்காயின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி பீர்க்கங்காய், பாவக்காய், புடலங்காய், சொரக்காய், சுண்டக்காய் இதெல்லாம் வந்து நாட்டு காய்கறிகள்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் சாப்பிட்ட நாட்டு காய்கறிகளால் தான் அவங்களுக்கு நோய்கள் அதிகமாக வராமலும் உடம்பு தெம்பு திடகாத்திரமாக இருந்திருக்கிறாங்கன்றது நமக்கு வந்து தெரியல. நம்ம வந்து நாகரிகன்ற பேரில் தேவையில்லாத வெளிநாட்டு காய்கறிகளை வாங்கி தேவையில்லாத முறையில் சமைச்சி ஒன்றும் தெரியாமல் ஒன்று கிடக்கு ஒன்று சாப்பிட்டு தான் இப்போ என்னென்னமோ பேர் தெரியாத வியாதியெல்லாம் நம்மளுக்கு வருது. அதனால் நம்ம முன்னோர்கள் என்ன சாப்பிட்டாங்களோ அந்த வழியில் ஓரளவுக்கு நம்ம பின்பற்றினாலே நமக்கு இப்போ இருக்கிறத விட நல்ல ஒரு உடல் நலமும் மனநலமும் கிடைக்கும்னு நினைக்கிறேன். அதனால் கிராம பகுதியில் கிடைக்கக்கூடிய கீரை, இந்த மாதிரி காய்கறிகள், வெள்ளரி பிஞ்சு, அந்த மாதிரி நொங்கு, அதே மாதிரி என்னென்னலாம் கிடைக்குதோ அதெல்லாம் நம்ம அப்பப்போ அந்த சீசனுக்கு நல்லா பயன்படுத்திக்கணும். அப்படி பயன்படுத்திக்கிட்டோம்னாக்கா அது உண்மையான நமக்கு பலன் வந்து கண்டிப்பாக நமக்கு வந்து சேரும். அதனால் நாட்டு காய்கறி சாப்பிட்றது அசிங்கம், அது வந்து நாகரிகம் இல்லை, அதை சாப்பிட்டா எல்லாம் நம்மளை வந்து குறவாக நினைப்பாங்கலாம் யாரும் நினைக்கக்கூடாது. இதை சாப்பிட்றதால தான் உங்களுக்கு எல்லாமே அதிகமாக போகுது, எல்லாமே உயருன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் இந்த காய்கறிகளை நீங்கள் விடவே மாட்டீங்க.
இந்த காய்கறிகளில் இருக்கிற சத்துக்கள், இந்த காய்கறிகள் ஏற்படுத்தக்கூடிய உடலில் ஏற்படுத்தக்கூடிய நன்மைகள், இதெல்லாம் தெரிஞ்சால் நீங்கள் அதை விடவே மாட்டீங்க. அது தெரியாததால் தான் உங்களுக்கு யாரும் அதை சொல்லாமல் விட்டதால் தான் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு தடுமாற்றத்தில் இருந்துக்கிட்டு என்னென்னமோலாம் த சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க. அதனால் அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்ச ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப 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 அறிவுபூர்வமானது, ஆக்கப்பூர்வமானது. அதை நம்ம வந்து அது அதெல்லாம் வந்து இது தேவையில்லை, அது வந்து பழமை அப்படின்னு நினச்சி நம்ம ஒதுக்குறோம். அப்படி ஒதுக்க ஒதுக்க தான் நமக்கு பிரச்சனைகள் அதிகமாகிட்டே போகுதுன்றதை நம்ம உணரணும். அதுக்கு தான் இந்த காய்கறிகள்லாம் நமக்கு உதவுது. அதனால் இப்படி கிடைக்கிற காய்கறிகளை நம்ம மறக்காமல் உணவில் அதிகமாக அடிக்கடி பயன்படுத்திகிட்டே வந்தோம்னாக்கா உங்களுக்கே தெரியும் உங்கள் உடம்புலேயும் மனசுலேயும் ஏற்படக்கூடிய மாற்றங்கள். அந்த மாற்றத்துக்கு தகுந்த மாதிரி அப்புறம் நீங்களே இதை அடாப்ட் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. அதுதான் இப்போ இது வதங்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வதங்கிடும். வதங்கினதுக்கப்புறம் அரைச்சிடுவோம். அரைச்சிட்டு தாளி போட்டுருவோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்குறோம் அந்த வதக்கின பீக்கங்காவை. இதை இப்போ வானல் வச்சு நம்ம ஒரு தாளிப்பு போட்டால் அது ஃபைனல் டச் முடிஞ்சிடும். அதை பண்ணிவிடுவோம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு வானல் எடுத்து போடுவோம். வானல் கொஞ்சம் நேரம் காயட்டும். அப்புறம் அதில் போதுமான கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் போடலாம். ஒரு நூற்றி ஐம்பது இரநூறு எண்ணெய் கூட போடலாம். நூற்றி ஐம்பது எண்ணெயே போடுவோம்ப்பா. போட்டாச்சு எண்ணெய். இது என்ன காயட்டும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா இதை எடுத்து நம்ம போடணும். இது கொஞ்சம் நேரம் ஆகட்டும். இந்த பீக்கங்காய் துவையல் வந்து ம அடிக்கடி செஞ்சு சாப்பிட்லாம். பக நம்ம கிராமப்புறங்கள் நிறைய கிடைக்கும். வீட்லேயே விதை போட்டு கூட முளைக்க வச்சு, இது மாடி தோட்டம்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாடி தோட்டத்துலலாம் கூட ஈஸியாக போட்டு இது விளைய வைக்கலாம். நல்லா விளையும். இப்படி விளையக்கூடிய காய்கறி தான், காய் தான் இது. சாப்பிட்றது நல்லது. வாரத்துக்கு ஒரு தடவை இல்லை மாதத்துக்கு ரெண்டு மூணு தடவை சாப்பிட்டா நமக்கு நிறைய பிரச்சனைகள் சால்வ் ஆகும். வயிறு புண்ணு கிண்ணு அந்த மாதிரி எல்லாமே நல்லா சீராக்கி கொடுக்கக்கூடிய ஒரு காய் தான். ஊறுகாயும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அப்படி இப்படிலாம் இருக்காது, நல்லாயிருக்கும். ரசித்து சாப்பிட்லாம். இப்போ கடுகு போடுவோம் பொரியறதுக்காக. கொஞ்ச நேரம் கடுகு போட்டு பொரியட்டும்.
அப்புறமா எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இதை நம்ம வந்து ஊறுகாய் எடுத்து அதில் போட்டு அப்புறம் ஒட்டுக்காக சேர்த்து ஊறுகாயை நம்ம வந்து த நல்லா வதங்க விட்டு எடுத்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்க வேண்டியது தான். ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம்னா ஒரு வாரம் கூட சாப்பிட்லாம், ஒன்றும் கெட்டு போகாது, ஒன்றும் ஆகாது. மற்றபடி கையை வைக்கக்கூடாது, அவ்வளோதான். ஒரு கண்ணாடி பாத்திரத்துலேயும் மற்ற பாத்திரத்துலேயும் வச்சுக்கிட்டு ஸ்பூன் எடுத்து எடுத்து போட்டு இப்போ ரெண்டு நாளைக்கு ஒருக்கா கொஞ்சம் ஒரு சூடு பண்ணி கூட வச்சுக்கலாம். அதுமாதிரி வச்சுருந்தா ஒன்றும் ஆகாது, நல்லாயிருக்கும். கடுகு பொரிஞ்சிச்சு. இப்போ போடுவோம் ஊறுகாயை. ஊறுகாயை எடுத்து போட்டுருவோம் கொஞ்சம் கொஞ்சமாக. ரொம்பவும் குறை குறை ரொம்பவும் மைய அரைக்கக்கூடாது, கொஞ்சம் குறை குறைப்பாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். அரைச்சி நம்ம எல்லாத்தையும் சேர்ப்போம். ஊறுகாய்க்கெல்லாம் எண்ணெய் கொஞ்சம் நல்லா சேர்த்தா தான் நிறைய நல்லாயிருக்கும். எண்ணெயும் உப்பு புளி காரம் இது நமக்கு அறுசுவை இல்லையா சாப்பாட்டில். இந்த அறுசுவையில் இனிப்பு புளிப்பு காரம் தித்திப்பு நம்ம நிறைய சாப்பிட்றோம். ஆனால் இந்த ஓர்ப்பும் கசப்பும் பயன்படுத்துறது இல்லை. ஆனால் அந்த ஓர்ப்பு கசப்பு அந்த அறுசுவையில் மிஸ் ஆகுது இல்லையா, அதை நம்ம ஒழுங்காக டெய்லி ஒரு வா ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையாவது இந்த வேப்பிலை, இந்த மாதிரி இந்த நெல்லிக்காய், இந்த ஓர்ப்பு தன்மை வாழைப்பூ, அந்த மாதிரி பொருட்களெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்ம உடம்பு எல்லாம் சமநிலையில் இருக்கும். நம்ம அதை செய்கிறதே இல்லை. நம்ம எப்போ பார்த்தாலும் ஸ்வீட் சாப்பிட்றது, காரம் சாப்பிட்றது நல்லா அப்படி தான் இருக்கிற முடிஞ்சு அதை நம்ம அவாய்ட் பண்ணுறோம். அப்படி பண்ணக்கூடாது. அந்த அந்த சுவையும் நம்ம வ சேர்த்துக்கிட்டோம்னா சுகர் பேஷண்ட்டெல்லாம் சுகர் வராது, பிபி வராது, எதுவும் வராது. நமக்கு வந்து ச உடம்பு எப்பயுமே ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் அறுசுவை உணவுன்னு முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்கன்னா அந்த அறுசுவையும் நம்ம வந்து சாப்பாட்டில் சேர்த்துக்கிட்டால் தான் இந்த சாப்பாடு நல்லாயிருக்கும், அந்த உடம்பு நல்லாயிருக்கும். அதனால் இது வந்து இந்த மாதிரி சுவையும் நம்ம சேர்த்துக்கணும். இதில் புளிப்பு சேர்த்துருக்க, காரம் காரம் புளி உப்பு எல்லாமே சேர்ந்துருக்குது. அதனால் அது அப்படி சேர்த்தா தான் உங்கள் ஊறுகாய் நல்லாயிருக்கும். மற்றபடி மற்ற இதிலெல்லாம் வந்து இதை வந்து கூட்டு பொரியல் அது மாதிரி கூட வச்சு சாப்பிட்லாம், சாம்பார் கூட வச்சு சாப்பிட்லாம், எப்படி வேணாலும் நம்முடைய இதுதான். ஆனால் இது எப்படி சாப்பிட்டாலும் அது அதனுடைய பயனை நம்மளுக்கு கொடுக்கறதுக்கு தவறாது. அவ்வளோதான். இப்போ பீக்கங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. வேறு ஏனத்துக்கு மாற்றலாம், நல்லாயிருக்கும். அரைச்சி நம்ம எல்லாத்தையும் சேர்ப்போம். ஊறுகாய்க்கெல்லாம் எண்ணெய் கொஞ்சம் நல்லா சேர்த்தா தான் நிறைய நல்லாயிருக்கும். எண்ணெயும் உப்பு புளி காரம் இது நமக்கு அறுசுவை இல்லையா சாப்பாட்டில். இந்த அறுசுவையில் இனிப்பு புளிப்பு காரம் தித்திப்பு நம்ம நிறைய சாப்பிட்றோம். ஆனால் இந்த ஓர்ப்பும் கசப்பும் பயன்படுத்துறது இல்லை. ஆனால் அந்த ஓர்ப்பு கசப்பு அந்த அறுசுவையில் மிஸ் ஆகுது இல்லையா, அதை நம்ம ஒழுங்காக டெய்லி ஒரு வா ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையாவது இந்த வேப்பிலை, இந்த மாதிரி இந்த நெல்லிக்காய், இந்த உரப்பு தன்மை வாழைப்பூ, அந்த மாதிரி பொருட்களெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்ம உடம்பு எல்லாம் சமநிலையில் இருக்கும். நம்ம அதை செய்கிறதே இல்லை. நம்ம எப்போ பார்த்தாலும் ஸ்வீட் சாப்பிட்றது, காரம் சாப்பிட்றது, நல்லா அப்படி தான் இருக்கிற முடிஞ்சு அதை நம்ம அவாய்ட் பண்ணுறோம். அப்படி பண்ணக்கூடாது. அந்த அந்த சுவையும் நம்ம வ சேர்த்துக்கிட்டோம்னா சுகர் பேஷண்ட்டெல்லாம் சுகர் வராது, பிபி வராது, எதுவும் வராது. நமக்கு வந்து ச உடம்பு எப்பயுமே ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் அறுசுவை உணவுன்னு முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்கன்னா அந்த அறுசுவையும் நம்ம வந்து சாப்பாட்டில் சேர்த்துக்கிட்டால் தான் இந்த சாப்பாடு நல்லாயிருக்கும், அந்த உடம்பு நல்லாயிருக்கும். அதனால் இது வந்து இந்த மாதிரி சுவையும் நம்ம சேர்த்துக்கணும். இதில் புளிப்பு சேர்த்துருக்க, காரம் காரம் புளி, உப்பு எல்லாமே சேர்ந்துருக்குது. அதனால் அது அப்படி சேர்த்தா தான் உங்கள் ஊறுகாய் நல்லாயிருக்கும். மற்றபடி மற்ற இதிலலாம் வந்து இதை வந்து கூட்டு பொரியல் அது மாதிரி கூட வச்சு சாப்பிட்லாம், சாம்பார் கூட வச்சு சாப்பிட்லாம். எப்படி வேணாலும் நம்முடைய இதுதான். ஆனால் இது எப்படி சாப்பிட்டாலும் அது அதனுடைய பயனை நம்மளுக்கு கொடுக்கறதுக்கு தவறாது. அவ்வளோதான். இப்போ பீக்கங்காய் ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. வேறு ஏனத்துக்கு மாற்றலாம். உளுந்து எடுத்த பிறகு ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ கலராக நல்லா இருக்குது பாருங்கள். கலர் மட்டும் அழகாக இல்லை, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா அருமையாக வந்திருக்கு. நீங்கள் இதை நான் என்ன சொன்ன முறையில் புளி, மிளகா, பூ, உளுத்தம்பருப்பு, காய் வச்சு அரைச்சிருக்கேன். இது ரொம்ப நாளைக்கு இருக்கும், ஒன்றும் கெட்டலாம் போகாது. ஒரு மாதம் கை வைக்காமல் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி நம்ம பயன்படுத்தலாம். டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு நல்லாவும் இருக்கும். நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு எனக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். எம்மியான பீக்கங்காய் ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சி. பாருங்கள் எவ்வளோ கலராக நல்லா இருக்குது பாருங்கள். கலர் மட்டும் அழகாக இல்லை, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா அருமையாக வந்திருக்கு. நீங்கள் இதை நான் என்ன சொன்ன முறையில் புளி, மிளகா, பூ, உளுத்தம்பருப்பு, காய் வச்சு அரைச்சிருக்கேன். இது ரொம்ப நாளைக்கு இருக்கும், ஒன்றும் கெட்டலாம் போகாது. ஒரு மாதம் கை வைக்காமல் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி நம்ம பயன்படுத்தலாம். டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு நல்லாவும் இருக்கும். நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு எனக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.